ஹலோ ஃப்ரெண்ட், நான் வந்து டீ போடுறேன். சாதாரணமாக இந்த ரேஷன் கடை டீ தூள் தான். ஒரு 3 ஸ்பூன் போட்டிருக்கேன் அந்த மாதிரி டப்பாவில். எதுக்கு என்னென்னா நமக்கு வந்து இந்த டீ வந்து ரொம்ப நல்லது. இதை நம்ம குடிக்கிறதுனால நமக்கு சளி, இருமல். இவங்க இதில் நான் வெல்லம் போடுறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த தூள், அதாவது பார்த்திங்கன்னா இங்கே பாருங்க, இது வந்து சுக்கு, இது வந்து வால் மிளகு. அடுத்தது பார்த்திங்கன்னா அதிமோதரம். இது பார்த்திங்கன்னா 4 பட்டை. இது பார்த்திங்கன்னா சித்தரத்தை, நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இது பார்த்திங்கன்னா பேர் சொல்லாததுன்னு சொல்லுவாங்க, ஆனால் இதுக்கு பேர் வந்து வசம்புன்னு சொல்கிறது. இன்னும் சுக்கு நான் வந்து ஒரு 50 கிராம் எடுத்து வச்சுருக்கேன். இதாங்க இது 1 2 3 4 5. இந்த வால் மிளகு, இந்த வால் மிளகு பாருங்கள், மிளகு வந்து வாலோட இருக்கும். இதுவும் நாட்டு மருந்து கடையில் இருக்கும். இந்த அஞ்சையும் போட்டு நான் அரைச்சி இந்த பவுட்ரு வச்சுருக்கேன் பாருங்கள். இதில் வந்து டெய்லி நான் வந்து 3 ஸ்பூனு டீத்தூள், நம்ம ரேஷன் கடை டீத்தூள் வாங்கிக்கிறது தான் நிறைய வீடியோ. ஏன்னா மக்களுக்கு கண்டிப்பாக இந்த டீ வந்து ரொம்ப உடம்புக்கு சாரும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி அளவு எடுத்து நான் இந்த டீ தூளில் போட்டுக்கிறேன். போட்டுக்கிட்டால் நமக்கு வந்து இருமல், சளி, இந்த மூச்சு வாங்கிறது, அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த ஹார்ட்டு பிரச்சனை எல்லாத்துக்கும் இந்த டீ, ஒரு டீ நமக்கு நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். நீங்கள் கொஞ்சம் சிரமப்படாமல் இந்த மாதிரி நான் வந்து இந்த கொதிக்கட்டும். அதே மாதிரி பாருங்கள், இந்த பவுடர் வந்து இதை வந்து நீங்கள் மறக்காமல் இந்த மாதிரி செஞ்சு கொஞ்சம் வேலையை பார்க்காம கொஞ்சம் இது மாதிரி செஞ்சு நம்ம வீட்டுக்கு யூஸ் ஆகும். இது மாதிரி நீங்கள் கொடுங்க. பிள்ளைங்களுக்கும் நல்லது, பெரியவங்களுக்கும் ரொம்ப நல்லது, வயசானவங்களுக்கும் ரொம்ப நல்லது. இது வந்து உடம்புல சேரும்போது நமக்கு வந்து நமக்கு உள்ள வியாதிகள் என்னவாக இருந்தாலும் இது கட்டுமானத்துக்கு வந்துடும். சுகருக்கும் நல்லது. இந்த மூட்டு வலி, கால் வலி இதெல்லாம் இதில் அடங்கினது. இது வந்து இந்த மிளகு சொல்கிற பாருங்க, இந்த மிளகு அவ்வளோ நல்லது. இது நாட்டு மருந்து கடையிலேயே நமக்கு இதெல்லாம் கிடச்சிரும். இதெல்லாம் நீங்கள் வாங்கி பயன்படுத்துங்க. நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன். இது மாதிரி நீங்களும் செய்வீங்க அப்படின்றதுக்காக இந்த வீடியோ நான் போடுறேன். 4 பேர் நல்லா இருக்கணும். எங்கே பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா திடீர் திடீர்னு இந்த ஆம்புலன்ஸு சவுண்டு, ஆஸ்பத்திரி சவுண்டு கேட்கும்போது எனக்கு ரொம்ப கவலையாக இருக்கும். ஆண்டவரே, ஏன் இப்படி வந்து மக்கள் அடிக்கடி இந்த மாதிரி இப்படி ஆகுறாங்க? கறி, மட்டன், சிக்கன் இப்படிலாம் சாப்பிட்றோம் இல்லையா? அதுக்காக நமக்கு இந்த மாதிரி டீ எடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லது. இதுக்காக நான் வந்து நிறைய வீடியோ போட்டிருக்கேன். சுக்கு போட்டு போட்டிருக்கேன், திப்பிலி போட்டு போட்டிருக்கேன், நிறைய வீடியோ போட்டிருக்கேன். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பிள்ளைங்களுக்கு கொடுங்க, பெரியவங்களுக்கு கொடுங்க, ரொம்ப நல்லது. இந்த வீடியோவை பார்த்தவங்க மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம இந்த வெல்லம் போட்டுக்கலாம், இல்லைன்னா அச்சு வெல்லம் கூட இருந்தால் போட்டுக்கலாம். இப்படி போட்டு குடிக்கிறதுனால ரொம்ப நல்லாயிருக்கும், சுவையாக இருக்கும், குடிக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். இந்த மசாலா டீ இதோட பேர் மசாலா டீ. இந்த டீ வந்து நமக்கு உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். நானும் நிறைய வீடியோ போடுறேன். எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்மளை மாதிரி 4 பேர் இதை யூஸ் பண்ணாங்கன்னா ரொம்ப நல்லது. இது போட்டு வச்சு சாயந்தரத்துக்கும் இது மாதிரி கூட ஒரு டம்ளர் குடிச்சிக்கலாம். காலையில் சாப்பிட்ட பிறகு இது ஒரு டம்ளர் குடிச்சிக்கிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா குடிக்கிறதா இருந்தால் அது உங்கள் பிரியம். ஆனால் ஒன்றும் செய்யாது, நல்லது தான். ஒரு லைக் பண்ணுங்கள். பாய்.